பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி 95 66 83 55 99. இப்போ வெயில் வந்து அளவுக்கு அதிகமாக அதிகரிச்சுட்டே இருக்கு. இப்போ வீட்டில் நிறையா பேர் வந்து கோழிகள் வளர்த்திட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வெயிலுக்கு வந்து நிறையா கோழிகள் வந்து இறந்துட்டே இருக்கும். இந்த கோழிகள் இறப்பை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா, நம்ம கோழிக்கு தண்ணி வைப்போம் இல்லைங்க, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மில்லி வந்து பஞ்சகாவியாவை ஊற்றி விட்டு அந்த தண்ணியோடு சேர்த்து குடிக்க வச்சோம் அப்படின்னா இந்த கோழியினுடைய இறப்பை ஓரளவுக்கு நம்ம கட்டுப்படுத்த முடியும். ஏன் அப்படின்னா நம்மாழ்வார் வந்து சொல்லியிருப்பார், இந்த பஞ்சகாவியாவை மனிதர்களே குடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இது எதுக்காக சொல்கிறார் அப்படின்னா, இந்த குடிக்கும்போது வந்த நோய் போகும், வர்ற நோய் தடுக்கப்படும். வந்த நோய் போகும் பஞ்சகாவியாவை கொடுத்தா வர்ற நோய் வந்து தடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அதனால் நம்ம கோழிகளுக்கு கொடுக்கும்போது இதில் இருக்கிற பல வகையான நுண்ணுயிர்கள் உங்கள் கோழிக்கு எதிர்ப்பு திறனை உண்டு பண்ணும். அது மட்டும் இல்லாமல் பால், தயிர், நெய் இதெல்லாம் சேர்த்துறதுனால உடம்புக்குள்ளே போகும்போது உங்கள் கோழியை குளுமையாக வச்சுக்கிறதுக்கு இந்த பஞ்சகாவியா வந்து உதவியாக இருக்கும். இந்த இடத்துல டெய்லியும் நீங்கள் வந்து ஒரு 5 ml தண்ணிக்குள்ளேயே கலந்து வச்சுருங்க. அல்லது இல்லைன்னா 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தடவை கொஞ்சம் கலந்து ரெகுலராக இந்த வெய்ய காலம் முடிய வரல கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் கோழிக்கு உடம்புல எதிர்ப்பு திறன் அதிகரிச்சதுனாலே அந்த கோழியினுடைய இறப்பு விகிதங்கள் வந்து குறையிறதுக்கு இது நல்ல பலனை கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, மரத்தை நிழல்ல நீங்கள் ஒரு 4 சட்டி 5 சட்டி நல்ல குப்பையாக எடுத்து அப்படியே பரவலாக இப்படி போட்டு விட்டுட்டு அதுக்குள்ளே நல்லா தண்ணியை தெளித்து வச்சுட்டு ஒரு அரிசியோ கம்போ அந்த நேரம் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா கோழி வந்து அந்த அரிசியை சாப்பிட்றதுக்கு வர ஆரம்பிக்கும். வந்த கோழிகள் வந்து இந்த குப்பை வந்து அளவுக்கு அதிகமான நீரை பிடிப்பு திறன், நீர் பிடிப்பு திறன் வந்து இந்த குப்பைக்கு இருக்குது, நீரை பிடிச்சு வச்சுக்கும். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கோழி குளுமையாக இருக்கிறனால அந்த குப்பையவே களைச்சிட்டு இருக்கும். மதிய நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா வெயிலில் கோழி தெரியாமல் அந்த குப்பைக்கு பக்கத்துலேயே சுற்றிட்டு இருந்ததுன்னா உங்கள் கோழியை வந்து ஜூடு தாக்காமல் நம்ம வந்து முழுமையாக பாதுகாத்துக்க முடியும். இன்னொரு முறை சொல்கிறேன், தண்ணியிலேயே பஞ்சகாவியாவை ஒரு 5 ml கலந்து கொடுங்க. ரெண்டாவது, மரத்துக்கடியில் நல்ல சாணி குப்பையாக போட்டு விட்டுட்டு தண்ணி ஒரு குடத்தை ஊற்றி விட்டுட்டு அதுக்குள்ளேயே தீவனத்தையும் போட்டு விட்டுட்டிங்கன்னா மதிய நேரத்தில் அந்த கோழி வந்து அங்கேயே இருக்கும், வெளியில் போகாது. உங்கள் கோழியும் சூட்டிலிருந்து தப்பிச்சுக்கும். இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி உங்கள் கோழியை நல்லா வளர்க்க வேணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய ஆசை. மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.